அதான் மேடம், நம்ப முடியாத உண்மை, நம்பிக்கை நம்ப முடியாத உண்மைன்னா என்ன நடக்குது, நம்ப முடியாம இருக்கே, ஆனா உண்மையா இருக்க, அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரணும். என்ன நடக்குது, ஆ கண்ணுக்கு நல்லா தான் தெரியுது, நல்லா பாக்குது, ஆனா எப்படி நம்புறது, நம்ப முடியாம ஒரு உண்மை. அதான் மேடம்.
இந்த மூட்டு வலி, இந்த கை வலி அப்புறமேலு நீங்களே சொந்தமா செய்ய போறீங்க. Understand sir? யாருக்கு பல்லு வலிக்குது? எல்லாம் மேலே ஏறுங்க சார். நில்லுங்க சார். சார், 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 நில்லுங்க தம்பி, நில்லுங்க, நில்லுங்க தம்பி, நில்லுங்க, நில்லுங்க சார். ஏய் வாங்க, வாங்க, வாங்க. நீங்களா நீங்களா எக்ஸசைஸ் இருக்கீங்க. பக்கத்துல வந்து நில்லுங்க. இன்னொரு பையன் எங்க? இன்னொரு பையன் கூப்பிடுங்க. இன்னொரு பையன் எங்க? வந்தானா முதல்ல? இன்னொரு பையன் அவங்க கூப்பிடலாமே. தம்பிக்கு வா. ம், எல்லாம் ஓகே, எல்லாம் பல்லு சம்மந்தப்பட்டதானே? சரி, அந்த அங்கிள் பாத்தியா? இந்த மீச மீசக்காரன் சொல்லு. அப்புறம் காட்டுறேன். அப்புறம் வலி சாப்பிட்டீங்களா? ஆ சரி, வலியெல்லாம் ஓகே. தனித்தனி காட்டுறேன், உட்காருங்க. உங்களுக்கு வலி இல்லை? எங்க வலி இருக்கு? போடுங்க. லேப்டாப் போடுங்க. லேப்டாப் லேப்டாப் ஒரு கையில போடுங்க சார். ஆ இங்க வலி இருக்குங்க. வா. அங்கிள் பேர் கேளு.
Go there.
Rajkumar. Natarajkumar.
It's hiding now. Surrounding.
முதல்ல சொல்லு, நீ என்ன பண்ண போற? அந்த அங்கிள் போய் அவர் பேரு கேளு. இந்த அங்கிள், இந்த அங்கிள் தம்பி, இந்த அங்கிள். ஆ? உங்க அப்பா பேரு? உங்க பேரு? சரி, கிட்ட வாங்க. சொல்லு. இப்படி நல்லா மேல இப்படி புடி, நல்லா புடி, நல்லா புடி. சொல்லு. சக்தி கோலே, எவ்வளவு சக்தி தேவைப்படுதோ சார். வயிற்று வலி பிடிங்க. ஆ, ஒரு கை கட்டு சார். ஆ கைங்க. நீ என்ன பண்ணு? சக்தி கோலை ஏன் ஏன் ஓடி போட்ட? ரெஸ்ட் ரூம் அதுக்குள்ள என்ன தருவீங்க? இவரை பேர் என்ன? ரமேஷ். ரமேஷ் பாபு. ரமேஷ் பாபு காமிங்க. எங்க வலி இருக்கு? சரி. எல்லாம் என்ன பண்ண போறீங்க? அவங்க பேர் கேட்க போறீங்க. ஓகே, நீங்க என்ன சொல்றீங்க? சக்தி கோலே, சக்தி கோலே, எவ்வளவு சக்தி தேவைப்படுதோ அவ்வளவு சக்தி கொடுத்து அவங்க பேரு சொல்லி, அங்கிள் பேர் சொல்லி, ரமேஷ் அங்கிளோட எங்க தொடராரோ அந்த பல்லு வலியை குணப்படுத்துங்க.
சுத்துங்க. ஒன் டூ த்ரீ நல்லா சுத்துறோம். இப்படி மேல போறோம். One two three four five stop. One two three. நீங்க எப்படி வாங்க? இங்க நில்லுங்க. உங்க வழி எங்க இருக்கு? அது அது கை பிடிங்க வழியா, அது கை பிடிங்க வழியா, கை பிடிங்க, கை பிடிங்க, கை பிடிங்க. சொல்லுங்க. சக்தி கோலே எவ்வளவு சக்தி கூடல, சக்தி கோலே அது பாபா கையில. சக்தி கோலே எவ்வளவு சக்தி தேவைப்படுதோ அவங்கள சக்தி கொடுத்து நான் எங்க தொடரணும் அந்த பல்லு வலியை குணப்படுத்துங்க. சொல்லுங்க. சரி, நீங்க பல்லு வலி போது நீங்க உட்காருங்க சார். சார் பத்துல இருந்து ஜீரோ தான் நீங்க உட்காருங்க. உட்காந்து பாயிண்ட் பண்ணிடுங்க. அப்படி பண்ணுங்க. One two three four five. Wait sir. One two three four five. அப்படி பண்ணுங்க. வருது சார் வலி? எவ்வளவு வலி? நாலு நிக்குது. உங்களுக்கு வலி எவ்வளவு நிக்குது? பத்துல நிக்குதா? ஏய், என்ன பண்ற நீ? யார் பண்ற நீ? நல்லா பாருங்க. யார் வேற எதாவது பாருங்க. சக்தி கோலே இது சொல்லுங்க. சக்தி கோலே உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? ராஜ் நடராஜ்குமார். சக்தி கோலே எவ்வளவு சக்தி தேவைப்படுதோ அவங்கள சக்தி கொடுத்து நடராஜ்குமார் அவங்களோட பல்வலிய குணப்படுத்துங்க. பண்ணுங்க. எவ்வளவு சார் உங்களுக்கு? ஒன். சார் உங்களுக்கு எவ்வளவு சார் இருக்கு? ஃபைவ். பண்ண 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 ஒன் நிமிஷம் பாடுங்க. Very good. Okay, கிளம்புங்க. உங்க வேலை வந்துச்சு. சரி, கிளம்புங்க. த்ரீ பண்ணலாம். Three four five one. உங்களுக்கு எவ்வளவு இருக்கு? எவ்வளவு நிக்குது? பத்து எவ்வளவு இருக்கு? எல்லாமே பார்த்துட்டு பத்துல இருந்து எவ்வளவு குறைய சொல்றோம். ஒன். நீங்க வெயிட் பண்ணுங்க. ஒரு ஒன். உங்களுக்கு எவ்வளவு இருக்கு? ஃபைவ். நான் சொல்றேன் ஃபைவ் அப்புறம் ஃபோர் த்ரீ டூ அப்படி இறங்கும். சில மணி ரொம்ப ஸ்லோவா சொல்ற பேரு தெரியுமா? யாரும் இப்ப இந்த பையன் கிட்ட கூட இல்லை. இந்த பையன் வந்து அவன் வீட்லயே கூட செய்யலாம். அதாவது அவன் சொந்தக்காரங்க சென்னையில இருப்பாங்க. அவன் என்ன சொல்லுவான்? அவன் சொல்றாரு இவன் சொன்னா நீ நீ அடுத்த மாதிரி இருக்க போச்சா? Very good, thank you very much. அந்த மாதிரி இந்த மாதிரி சொல்லுங்க. கொஞ்சம் மேடம் வெரி குட். என்ன சொல்லணும்? அங்கிள் நீங்க என்ன பண்ணுங்க, அவங்க வலியை பிடிங்க. அந்த வலி அவங்க பிடிக்கும் போது நீங்க சொன்ன சக்தி கோலே எவ்வளவு சக்தி தேவைப்படுதோ அவ்வளவு சக்தி கொடுத்து இந்த அங்கிளோட வலி, எங்க அங்கிளை எங்க மாமாவை எங்க ஆண்டியை போட்டு அப்படி சுத்தம் பண்ணிதான். அதே மாதிரி அந்த பல்லு வலி வந்து அப்படியே போயிடும். அண்டர்ஸ்டாண்ட்? அவர் அவர் எவ்வளவு இருக்குது? த்ரீ. பண்ணு. Where's your pain, sir? Come. No, I nobody's healing you. Nobody is healing you. Hey, your wife is going to heal you. Touch. Touch. Huh? Touch. Where's your pain? Touch your pain.
Pain is coming here.
Touch your pain. Madam, hold, madam. The healing one. So the healing one.
Healing
Healing one.
Healing
Become as powerful as required
Become
to heal the tooth pain when my husband is touching.
to heal My husband is
Rotate. One, two, three, four, five. Stop. One, two. Don't take. Just stop it. Just stop it, please. One, two, three, four, five. Go. Keep on doing. Okay? Pocha? Thank you very much. இந்த மாதிரி பிள்ளைங்களை சொல்லுவாங்க. என்ன கொடுங்க, போய் கொடுங்க, போய் திரும்ப போய் தட்டிடுறாங்க. அப்ப பாருங்க, குழந்தைங்க தேடுறாங்க. நல்லா போய் பாருங்க, பாருங்க போய் யார் தலைவலி, யார் குழந்தை, அந்த பண்ண வேண்டியதுதான். இது வேற என்ன பண்ண இருக்கு? சும்மா பார்த்தா ஏற மாட்டேன். இதெல்லாம் இப்ப பண்ணதானே. ஒரு வீட்டு போய் மேடம் யார் குழந்தை வாங்க வந்து பார்த்து ஆடு அது ஒரு தீபம் போடுறோம்ல, அந்த மாதிரி பண்ண வேண்டியதுதான். இது நல்ல செய்வாங்க பையன். Good, good, good thing. You have the pain, sir. Two. பாரு, மனைவி வந்து அவரை பண்றாரு. Why do you think for the husband? நான் சொன்னா சொல்றேன். யார் சத்துக்கொள்ள வேண்டாம்? யார் சத்துக்கொள்ள வேண்டாம்? கை தூக்குங்க. வேண்டாம் உங்களுக்கு போடலாங்களா?
போன கிளாஸ் வாங்கிட்டேன்.
அவங்க வீட்டு கிளம்புங்க. அவரு நல்ல நாலு காசு வச்சிருக்காரு சார். நல்ல வீட்டு நாலு மாடு வச்சிருப்பாரு வீட்டுக்கு. ஆ? ஆமா sir sir
Now it's okay. Now it's okay.
Thank you. Sit down. That's all.